அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கழனிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று இருக்குது. அந்த ஓடையில் இருக்க தண்ணியில் வந்து நிறைய மீன் இருந்துச்சு. விரால், குறவை, jalebi எல்லாமே நிறைய இருந்துச்சு. அது நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு பிடிச்சிருந்தா விரால், குறவை எல்லாமே மாட்டியிருக்கும். தண்ணி நிறைய இருந்ததால் வடிகட்ட முடியல. அதனால் இருக்கிற jalebi மட்டும் பிடிக்கலான்ட்டு கொசு வலையை வச்சு பிடிச்சோம். jalebi மட்டும்தான் மாட்டுச்சு.
மழை பெய்யும் போது ஓடையில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாகி ஏரியில் போய் கலக்கும் போது ஏரியிலேருந்து வந்த மீனுங்க தான் இதெல்லாம்.
இது பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு கிலோவுக்கு மீன் கிடச்சிது. அதில் வந்து நாங்கள் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டு மீதி எல்லாமே பிரித்து கொடுத்தாச்சு. நாங்கள் எடுத்த பங்கை வந்து நல்லா மீனை க்ளீனாக ஆஞ்சு ரெடியாக வச்சாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், புளி கரைச்சி ஊற்றி குழம்பு ரெடியாக கொதிக்க வச்சாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம ராக்கெட் அடுப்பில் தான் பண்ணது. விறகு அடுப்பில் பண்ணாலே அதோடய டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தனியாக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மீனை போட்டாச்சு. நம்ம மீனும் வந்து ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி அப்படியே சமைக்கிறதுனால அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறமா சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தோம். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. நல்லா சாஃப்டாக மீனும் சூப்பராக இருந்தது. நன்றி.